கோவாவில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான சிலம்பாட்ட போட்டியில் வெற்றி பெற்று தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்று சொந்த ஊர் திரும்பிய மாணவர்களுக்கு மரக்கன்றுகள் கொடுத்து பாராட்டு தெரிவித்த ஊர் பொதுமக்கள். மலேசியா, இலங்கை, தாய்லாந்து, இந்தியா உள்ளிட்ட ஆறு நாடுகள் பங்கேற்ற சர்வதேச அளவிலான சிலம்பாட்ட போட்டிகள் இந்திய நாட்டின் கோவா மாநிலத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெற்றது. ஆயிரத்தி நானூறு மாணவர்கள் பங்கேற்ற இந்த சிலம்பாட்ட போட்டிகள் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு சண்டை, சுருள்வாள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடைபெற்றது. இதில் தேனி மாவட்ட அமைச்சூர் கிக் பாக்ஸிங் அசோசியேஷன் கீழ் இயங்கும் ஏவிஎம் சிலம்ப பயிற்சி கூட மாணவர்கள் எட்டு பேர்கள் கலந்து கொண்டனர். அவர்களில் ஆறு மாணவர்கள் தங்க பதக்கமும் இரண்டு மாணவர்கள் வெள்ளி பதக்கமும் பெற்று வெற்றி பெற்றனர். பின்னர் வெற்றி பெற்று சொந்த ஊர் திரும்பிய மாணவர்களுக்கு ஆண்டிப்பட்டி அருகே கன்னியம்பிள்ளைப்பட்டியில் உள்ள அமைச்சூர் கிக் பாக்ஸிங் ஸ்போர்ட்ஸ் அகாடமி வளாகத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. பதக்கங்களை வென்ற மாணவர்களை பாராட்டி அவர்களுக்கு தலைப்பாகை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மேலும் பதக்கங்களை வென்ற மாணவர்களை பாராட்டும் விதமாக ஊர் பொதுமக்கள் சார்பாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன.
ஆ ஓகே.